காலையில் ஒரு 7 மணி இருக்கும். அவ்வளோ நேரம் திட்டு வாங்கிட்டு காவியா அப்போ தான் வீடு பெருக்க வந்தா. வாசல் பெருக்கிட்டு இருக்கப்போ 3 பேர் கார்லேருந்து வந்து இறங்குனாங்க. காவியாவே பார்த்தாங்க. அதில் ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு பையன். அப்பாவும் பையனும் ஃபார்மலாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க அம்மா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கும் எப்படியும் ஒரு 55 அந்த ஏஜ் இருக்கும். அந்த பையனுக்கு ஒரு 27 அந்த ஏஜ் இருக்கும். நம்ம கதாநாயகி காவியாவோட வயசு 24. இவங்க யாராக இருக்கும்னு யோசிச்சுட்டு, சரி அப்பாவை பார்க்க வந்திருப்பாங்க, பத்திரிக்கை கொடுக்க வந்திருப்பாங்கன்னு நினச்சிட்டு உள்ளே போங்க அப்பா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பெருக்க ஆரம்பிச்சிட்றா. அவளை பார்த்தோன்னே ஷாக்காக பார்க்குற 3 பேரும் உள்ளே போயிட்டு பெல் அடிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா 2 பேரும் வந்து இவங்களை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. நீங்கள் ஏன் இன்னைக்கு அது வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு டவுட்லேயே கேட்குறாங்க. வந்தவங்களை ஏன் வந்தீங்கன்னு கேட்க முடியாதுல்ல, அந்த சந்தேகம் தான். அவங்க அதுக்கப்புறம் காஃபி போட்டு கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட பொறுமையாக பேசுகிறாங்க. என்ன திடீர்னு அது வந்து இன்றைக்கே அப்படின்னு காவியாவோட அம்மா மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு கேட்க முடியாமல் கேட்குறாங்க. அந்த கேள்வியை புரிஞ்சுக்கிட்டவங்க, இன்றைக்கி தானே நாங்கள் வரோன்னு முன்னாடியே சொல்லியிருந்தோம், நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு அவங்க ரொம்ப சாதாரணமாக கேட்டாங்க நிரஞ்சனோட அம்மா. அவங்கள பார்த்த காவியாவோட அம்மா, நீங்கள் 28th தானே வரதா புரோக்கர் சொன்னார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிரஞ்சனோட அம்மா, 28ஆ, நாங்கள் 20th வரோன்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 பேரும் ஒரு நிமிஷம் மாற்றி மாற்றி பார்த்துட்டு கன்ஃபியூஷனில், 20thன்னு சொன்னீங்களா அப்படின்னு காவியாவோட அம்மா கேட்குறாங்க. நிரஞ்சனோட அம்மாவும், ஆமாங்க 20thன்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே புரோக்கருக்கு 20thன்றது 28ன்னு கேட்டதுனால ஒரு கன்ஃபியூஷன்னு புரியுது. இப்போ என்ன பண்ணுறது? அவங்க தான் காவியாவை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. காவியா தான் வாசலில் பெருக்கிட்டு இருக்காளே, குளிக்க கூட இன்னும் அல்ல அவ, அப்போ தான் எந்திரிச்சே வரா, இந்த கோலத்துலையா பார்க்கணுன்னு காவியாவோட அம்மா தலையில் அடிச்சுக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு, ஒரு half an hour wait பண்ணுறீங்களா, அவளை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன், புரோக்கரால் சின்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே நிரஞ்சன் உடனே, இல்லை இல்லை பரவாயில்ல, எப்படினாலும் இதுதானே அவங்க கேஷுவல் லுக், இப்படி தானே இருப்பாங்க, இதிலே பார்க்க நல்லா தான் இருக்காங்க, அவங்களுக்கு விருப்பமானு மட்டும் கேட்டு சொல்லுங்கள் போதும் அப்படின்னு சொன்னோடனே காவியாவோட அம்மா அமுதா வேக வேகமாக ஓடி போய் காவியாவை இழுத்துட்டு வந்து அவளை ரூமில் விட்டுட்டு சீக்கிரம் போய் குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு வா அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. காவியாவுக்கு ஒன்றுமே புரியல என்ன நடக்குதுன்னு. சரி குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வான்னு சொன்னோன்னே அவள் குளிச்சுட்டு போய் டிஷர்ட்டும் ஷார்ட் ஸ்கர்ட்டும் போட்டுட்டு வந்துட்டா. வெளியே வரும்போது அவங்க அம்மா பார்த்துட்டு மறுபடியும் கையை பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு போய் என்ன ட்ரெஸ் இது அப்படின்னு கேட்குறாங்க. நீ தான் நம்ம நல்ல ட்ரெஸ் போட்டு வர சொன்ன, சரி நம்ம வெளியே போகிறோம்னு நினச்சி நானும் ரெடி ஆகிட்டு வந்தேன் அப்படின்னு காவியா சொல்கிறா. அதுக்கு அமுதா, உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, ஒழுங்கு மரியாதை போய் நல்ல சாரியாக கட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. லேட்டாகிறத உணர்ந்த நிரஞ்சனோட அம்மா நிஷா, பரவாயில்ல இருக்கட்டுங்க, எதுக்கு டைம் ஆகுது, நாங்கள் நல்ல நேரத்தில் பார்க்கணுன்னு தான் இந்த டைம் வந்தோம், பார்த்தாச்சுல எங்களுக்கு ஓகே தான், அவளுக்கு சம்மதமாக இல்லையான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்கள், இல்லை அப்புறம் சொல்கிறீங்கனாலும் பரவாயில்ல தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா திட்டிகிட்டே ஒரு 10 நிமிஷங்க இது வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவளை டக்கு டக்குன்னு சாரி மாற்ற சொல்கிறாங்க. மேக்கப் கேக்கப் ஒன்றுமே பண்ணாமல் சும்மா பொட்டு வச்சுட்டு ஃபார்மாலிட்டிக்கு கொஞ்சம் லிப்ஸ்டிக் மட்டும் போட்டுட்டு வரா. அவள் அவ்வளோ நேச்சுரலாக ரெடியாகி வந்தது பார்த்தோன்னே நிரஞ்சன், பரவாயில்ல இவ்வளோ குயிக்காக ரெடி ஆகிட்டிங்களே அப்படின்னு மட்டும் சொல்கிறான். அதுக்கப்புறம் அவகிட்ட தனியாக பேசணுமான்னு நிரஞ்சன் அவனாகவே கேட்குறான். அதுக்கு காவியா, இல்லை உங்கள் பேஷன்ஸ் பார்த்தாலே தெரியுது, எனக்கும் சம்மதம் தான் அப்படின்னு சொல்கிறா. ரெண்டு பேருக்கும் அந்த இடத்துலையே காதல் மலருது. அவங்க காதல் மலர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அப்போ கதையை இங்கே முடிச்சுக்கலாமா? Thank you. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நான் ஏதாச்சும் மாற்றிக்கணும்னு நினச்சா இல்லை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் இதை கமெண்ட்டை தைரியமாக சொல்லுங்கள். யார் என்ன சொல்ல போகிறா? Okay, thank you, bye.